வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. அதாவது நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது எப்படின்னா சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்துட்டு சும்மா ஃபன்னாக பேசுகிறேன்ற பேரில் வந்துட்டு என்னை பற்றி கலாய்ச்சி என்கிட்டயே பேசுவாங்க. நான் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் என்னை பற்றி தான் அவங்க கலாய்ச்சி பேசுகிறாங்க அப்படின்றது கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் நானே சிரிப்பேன். நானே வந்து சிரிப்பேன். சில டைம் நானே வந்து என்னைய பற்றி கலாய்ச்சி சொல்லுவேன், ஜஸ்ட் ஃபன்னு தானே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். அப்புறம் வந்துட்டு லேட்டரான என்ன ஆச்சுன்னா, ஒரு கட்டத்தில் எனக்கு வந்துட்டு அவங்க பேசுறது வந்து ஃபன்னாக பேசுறது வந்து எனக்கு அந்த ஹர்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஆனாலும் நான் எனக்கு என்ன சொல்லிப்பேன்னா, இல்லை இல்லை அவங்க ஜென்ரலாக ஃபன்னாக தான் பேசுகிறாங்க, நம்ம தான் வந்து அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். அப்புறம் சில காலகட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. இல்லை அவங்க வந்து நம்மளை வேணுமணிக்கே தான் ஃபன் பண்ணுறாங்க, வேணுமணிக்கே தான் நம்மளை கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஹர்ட் ஆகும். ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஹர்ட் ஆனாலும் எல்லோரும் ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருவேன். ஆனால் நம்மளை அவ்வளோ கலாய்ப்பாங்க, அவ்வளோ கிண்டல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள வந்து ஒரு வார்த்தை கூட நம்மளை சொல்ல விட மாட்டாங்க. சின்னதாக ஒரு வார்த்தை சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்லியே ஆகணும். ஸோ ஒரு சின்ன வேர்ட் சின்னதாக கூட அவங்கள விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை வந்துட்டு நிறையா கிண்டல் பண்ணுவாங்க, நல்லா ஃபன் பண்ணுவாங்க. சப்போஸ் ஒரு ஒரு இடத்துல டென்ஷன் ஆகி ஏன் இப்படி என்னைய ஃபன் பண்ணுற, ஏன் இப்படி கிண்டல் பண்ணுறேன்னு கேட்டால் கூட அதை வந்து கேஸ்லைட் பண்ணிடுவாங்க. நான் வந்து ஃபன்னாக தான் பேசினேன், நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலேயே வந்துட்டு திருப்பி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, என்ன இது வந்துட்டு எனக்கு ரொம்ப கோவம் வந்து ஆரம்பிச்சிச்சு. யார் மேலேன்னா அவங்க மேலே இல்லை, என் மேலே. ஏன்னா நான் வந்துட்டு ஸ்ட்ராங்காக ஒரு பவுண்டரி செட் பண்ணாமல் இருக்கிறதால தானே அவங்க வந்து நம்மளை மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. நம்மளுக்கு பிடிக்கலன்னா அது பிடிக்கலன்னு நம்ம டைரெக்டாக சொல்லணும், அப்போவே ஸ்டாப் பண்ணியிருக்கணும். நம்ம வந்துட்டு அவங்க என்ஜாய் பண்ணட்டும் பரவாயில்லன்னு விட்டு விட்டு போனதுக்கு இப்போ அவங்க ரொம்ப நல்லா வந்துட்டு நம்மளை அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நான் மெல்ல மெல்ல கொஞ்சம் பேச்செல்லாம் குறைச்சிட்டேன். ஸோ அந்த மாதிரி நம்மளை வந்துட்டு ஒருத்தர் மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு மெயினாக நம்ம தான் வந்துட்டு காரணம். நம்ம அவங்களுக்கு கொடுக்குற இடம் தான் காரணம். நம்ம வந்துட்டு ரொம்ப கைண்ட் ஹார்ட்டடாக சாஃப்ட் ஹார்ட்டடாக இருக்கிறோம் அப்படின்றதுக்காக இந்த அளவுக்கு நம்மளை இன்சல்ட் பண்ணுற அளவுக்கு நம்ம விட்டுட்டு இருந்தோம்னா அது நம்மளுக்கு தான் ஹர்ட் ஆகும். இப்போ நம்மளுக்கு மற்றவங்களுக்கு வந்துட்டு நம்ம வந்து துன்பம் பண்ணுறது தான் வந்துட்டு ஒரு பேட் கர்மா கிடையாது. நம்மளுக்கு நாமளே துன்பம் பண்ணிக்கிறது, நம்மளுக்கு மற்றவங்க துன்பம் பண்ணுறதை நம்ம அலோவ் பண்ணிட்டு இருக்கிறது, நம்மளோட சோலை வந்துட்டு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணாமல் வச்சுக்கிறது, நம்மளோட ஆத்மாவை வந்துட்டு நம்ம பத்திரமா பார்த்துக்காம செல்ஃப் கேர் இல்லாமல் வச்சுருக்கிறது கூட ஒரு விதமான ஒரு பேட் கர்மா தான். ஸோ அதனால யாருமே நம்மளை யூஸ் பண்ண விடக்கூடாது. அதே மாதிரி நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஆஃபீஸ்லலாம் வேலை பார்க்கும்போது சிலர் வந்துட்டு எப்படின்னா ஃப்ளர்ட் பண்ணுவாங்க. சிலர் வந்துட்டு ஃப்ளர்ட் தான், அது வந்துட்டு ரியலான ஒரு இன்டென்ஷன் கிடையாது, ஃப்ளர்ட் தான் பண்ணுவாங்க. சிலரெல்லாம் மேரிடு, குழந்த இருக்கும், அவங்களாம் வந்து கூட வந்து ஃப்ளர்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணிவிடுவேன், அவாய்ட் பண்ணிடுவேன். அதுக்கு எதுவுமே வந்துட்டு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் நான் வந்துட்டு நைஸாக எஸ்கேப் ஆகி மூவ் ஆகி வந்துடுவேன். சப்போஸ் அது அவங்க ஃப்ளர்ட் பண்ணுறாங்க, நானும் அதை அக்செப்ட் பண்ணிகிட்டே இருந்தேன், நானும் அதுக்கு சிரிச்சிட்டே இருந்தேன், இல்லை நான் திருப்பி ஏதாவது ஃப்ளர்ட் பண்ணேன் அப்படின்னா அது வந்துட்டு வேறு விதமாக முடிஞ்சிடும். எதுவும் நல்லவங்க வந்துட்டு எதுனாலும் டைரெக்டாக வந்து சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதிரி ஃப்ளர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறது அது மாதிரி பண்ண மாட்டாங்க. நல்லவங்க, உண்மையாக இருக்கிறவங்க ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் அந்த மாதிரி ஃப்ளர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. சிலருக்கு வந்து ஹேபிட்டே அதை இருக்கிற எல்லா கேர்ள்ஸுக்குமே வந்துட்டு ஃப்ளர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க. எல்லாருக்கும் எல்லா பக்கமும் ட்ரை பண்ணுவோம், எது கிடைக்குது அப்படின்ற மாதிரி. ஒரு உண்மையாலுமே ஒரு லவ் இருக்காது, சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு அந்த மாதிரி ஃப்ளர்ட் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதுக்கு தனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, அதையும் தாண்டி வந்துட்டு ஃப்ளர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம இது எல்லாத்துக்குமே வந்துட்டு பவுண்ட்ரி ஸ்ட்ராங்காக இருக்கணும், செட் பண்ணிடணும். ஸோ நம்ம வந்துட்டு கரெக்டாக எல்லாரையும் எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சாதான் வந்துட்டு நம்மளுடைய ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை நம்மளால் காப்பாற்ற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மீ டூ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. அதுக்கெல்லாம் வந்துட்டு கம்ப்ளீட்டாக சொல்ல வரல, ஒரு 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 அட்லீஸ்ட் ஒரு 60% ஆவது ஒரு இந்த மாதிரி ஸ்ட்ராங் பவுண்ட்ரிஸ் வந்துட்டு செட் பண்ணாமல் அவங்க வந்துட்டு கொஞ்சம் லீனியண்ட்டாக இருந்தது கூட ஒரு காரணமாக இருக்கலாமோன்னு எனக்கு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் எப்போவுமே முக்கியம். ஃபன் இருக்கலாம், ஆனால் அது மியூச்சுவலாக இருக்கணும். நம்மளை வந்து ஒருத்தவங்க ஃபன் பண்ணாங்கன்னா நம்ம அவங்கள ஃபன் பண்ணும்போது அதை அக்செப்ட் பண்ணணும். அந்த மனசு புண்புறுத்துகிற அளவுக்கு வந்துட்டு ஃபன் பண்ணுறதை அலோவ் பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.